நம்ம ப்ரோவுக்கு வந்து காது கேட்குறது கொஞ்சம் குறைவு. அதை டிரெக்டாக அவர்கிட்டயே சொன்னால் அவர் மனசு நோகும். அதனால் நமக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவருக்கு பேசி பார்ப்போம். ஹலோ டாக்டர், நம்மளோட ப்ரோ ஒன்று இருக்கார். அவருக்கு கொஞ்சம் காது கேட்குறது குறைவு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதை டிரெக்டாக அவர்கிட்டயே போய் கேட்டால் அவருக்கு மனசு நோகும். அதனால் என்ன செய்யலாம் டாக்டர்? ஓகே டாக்டர், இப்போ என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, நாம் பேசுகிறது எவ்வளோ தூரத்தில் இருந்து பேசுகிறது அவருக்கு கேட்காதுன்றதை செக் பண்ணி உங்களுக்கு சொல்லணும், அவ்வளோதானே? ஓகே டாக்டர், நான் சொல்கிறேன். ப்ரோ அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறாரு. நாம் இந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு பார்க்கலாம் ப்ரோவுக்கு கேட்குதான்னு சொல்லி. சரி, ஓகே. ப்ரோ, ப்ரோ, சி, எந்த ஆன்சரும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போய் கூப்பிட்டு பார்க்கலாம். ப்ரோ, ப்ரோ, எந்த ஆன்சரும் கிடையாது. ப்ரோ, ப்ரோ, எந்த ஆன்சரும் இல்லையே. சரி, இனி கிட்டே போய் கூப்பிட்டு பார்க்கலாம். காது கிட்டே போய் கூப்பிட்டு பார்க்கலாம். சரி, ப்ரோ, ப்ரோ, ஏன் ப்ரோ கத்துறீங்க? அதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கூப்பிடக்குள்ளேயே ஓம்னு சொன்னேனே, ஏன் உங்களுக்கு காது கேட்குறது இல்லையா? என்ன சொல்கிறீங்க ப்ரோ? நான் ஃபஸ்ட்டில் கூப்பிடக்குள்ளேயே உங்களுக்கு கேட்டுச்சா? ஓம் ப்ரோ, நீங்கள் திரும்ப திரும்ப ப்ரோ ப்ரோன்னு கூப்பிட்டு கொண்டே இருந்தீங்க. நானும் ஓம் ஓம்னு சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனால் உங்களுக்கு கேட்கல. ஏன், என்ன பிரச்சனை? ஆ, ஓ, அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனையா? ஓஹோ, நமக்கு தான் பிரச்சனை, நமக்கு தான் காது கேட்காதா? ஓஹோ, நமக்கு தான் காது கேட்காதுன்னு. எமது வாழ்வில் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு தினமும் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். சரியான முறையில் புரிதல்கள் இல்லாத காரணத்தினால் மனிதர்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணி உதவிடுங்கள்.